அன்பான நேயர்களுக்கு தமிழ் காதலின் அன்பு வணக்கம். உடலை விட்டு உயிர் பிரியும் 11 வாசல்கள் குறித்து இன்றைய பதிவு. பழி பாவம் செய்தவர்களுக்கு மலத்துடன் மலவாசல் வழியாக பிரியும். இவை நேரே நரகத்திற்கு செல்லும். திரும்ப நாளாகும். வந்தாலும் நல்ல பிறவி கிடையாது. பாவம் செய்தவர்களுக்கு நீர்வாயில் வழியாக உயிர் பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் காமியாய் திரியும். பாவம் நிறையவும் புண்ணியம் குறைவாகவும் செய்த உயிர்கள் நாபி வழியே பிரியும். பாவம் புண்ணியம் சமமாக செய்தவர்களின் உயிர்கள் வாய் வழியாக பிரியும். இடது வலது நாசிகள் வழிய தனித்தனியாக பிரிந்த உயிர்கள் அதிகம் பாவம் செய்யாத உயிர்கள். இடது வலது செவிகள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் சிறிதளவே பாவம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கேள்வி செல்வம் உடையதாக இருக்கும். முக்தி தேடி முயற்சிக்கும். இடது வலது கண்கள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் புண்ணியம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கல்வி செல்வம் முதலியன பெற்று உயர்வுடன் வாழும். இவைகளும் முக்தி தேடி முயற்சிக்கும். பழி பாவத்தைக் கண்டு அஞ்சி வாழும். குரு பக்தி கடவுள் பக்தியுடன் வாழும். சிவயோக நெறியில் இருக்கும் உயிர்கள் பிராப்த கர்மாக்களை தனக்கு கொடுக்கப்பட்ட உடல் கொண்டு கழித்து பல காலம் காலமாக பழகிய யோக பயிற்சியின் துணை கொண்டு சுழுமுனை நாடி வழியாக பிராணனை மேலெழுப்பி பிரம்மாந்திர வழியை திறந்து கபால வழியாக ஒளிமயமாக உச்சி வாசலூடாக செல்லும். அவ்வாறு சென்ற உயிர் மீண்டும் பிறவாது. இது அகத்தியரின் கர்மகாண்டம் நூலிலிருந்து பெறப்பட்ட செய்தி. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.